இரு இரு, இங்கே வா, இங்கே வா. டேய் டேய், யார் உள்ள இருக்கிறது? யார் உள்ள இருக்கிறது? இரு இரு, இங்கே வாரு. டேய் கண்மணி, கண்மணி, இங்கே வா. லியோ, குறும்புக்காரி, என்ன பண்ற? டைகர், இரு, ஒண்ணுமே தெரியல. இங்க வாங்க. பைரவி, ஏ குறும்பு பண்ணாதடா. இங்க பாரு லியோ. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. டேய் டேய், சரிங்க வா. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா லியோ. இங்க வா, இங்க வா. இரு இரு, நீ என்னடா பண்ற? எங்க போற, எங்க போற? இங்க வா, இங்க வா. உன்னை யார் உள்ள போட்டது? இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, வெளியே வா, வா வாடா வாடா, வெளியே வந்து வா, இங்க வா, வெளியே வா, வா. ஏய் லியோ, லியோ, அவனை விடு. லியோ, இங்க வா, இங்க வா லியோ, இங்க வா, இங்க வா லியோ, இங்க வா, இங்க வா லியோ. ம் ஏண்டா கண்மணி, இங்க வேற, இதுக்கு தான் உன்னை கட்டி வைக்கிறது, குறும்புக்கு தான். இங்க வேற, எங்க போற? இங்க வா, இங்க வா, இங்க வா லியோ.
மேலே மேலே. டேய் பேசாம இருடா. ஏய் லியோ, லியோ இறங்கு, இறங்கு லியோ, லியோ இறங்கு, இறங்கு, கட்டி வச்சிருவாம்மா. இவன் தான் ஃபர்ஸ்ட் வந்தவன். இங்க வா கிருஷ்ணா, இங்க பாரு, இங்க பாரு. ஏய் இங்க விடுறா அவனை, இங்க வாடா. எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க நீ? இங்க பாரு, எதுக்கு கத்துற? ம் டேய் டேய் டேய், இங்க வந்து, இங்க வந்து. ம் சரிம்மா சரிம்மா, இருடா இருடா. இதுதான் வந்து இங்க பாரு, இங்க இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாத்தியா? அங்க பாரு. தூக்கம் வருதா உனக்கு இப்பவே? ம் இங்க பாரு. ம் ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் என்ன பண்றீங்கன்னு கேளு. இங்க பாரு, இங்க பாரு கிருஷ்ணா, இங்க பாரு. ம் இங்க பாரு, இங்க பாரு, அங்க பாரு. கீழே விட்டா லியோ வந்து உங்கள்கிட்ட சண்டைக்கு வரானா? ம் இங்க பாரு, இங்க பாரு. ம் இங்க பாரு கிருஷ்ணா, அங்க பாரு, அங்க பாரு. ம் ஹாய்மா பைரவி, இருங்க பைரவி காட்டுறேன். பைரவி, பைரவி இங்க வா. பைரவி இங்க வா, இங்க வா, இங்க வாடாமா, இங்க வா, இங்க வா. அடடடடா, டேய் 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 டேய், இங்க வாடா. ம் பைரவிக்கு வந்து தூக்கவே கூடாதுங்க. தூக்குனா பிடிக்காது, அப்படியே நடந்து நடந்து போயிடும். பைரவி பத்தி கேட்டீங்களாங்கம்மா நீங்க? பைரவி வந்து பிறவி ஊனம். அது பிறந்ததுலேருந்தே இப்படிதான் இருக்கு. நம்மக்கிட்ட வரும்போதே இப்படிதான் இருந்துச்சு. அப்புறம் நமக்கு தெரியல இது பிறவி ஊனம்னு சொல்லிட்டு. அப்புறம் அதை கொண்டு வந்து விட்டவங்க, நான் ஒரு மீட்டிங்கில் வந்து எஸ்பிசிஏ மீட்டிங்கில் வந்து பார்த்தேன். அப்போ வந்து கேட்டப்போ தான் அது பிறவியே 4-5 குட்டி போட்டதில் அதில் இந்த குட்டி வந்து இப்படி இருந்துச்சுங்களாம்மா. பார்க்கறதுக்கு யாரும் இல்லாதனால நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க. நல்லா இருக்குதுங்க. அதாவது ஆக்சிடென்ட் கீது ஆகியிருந்தால் தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குமாம்மா. பிறவி ஊனம் அப்படிங்கிறப்ப அவங்க நல்லா இருப்பாங்க எப்போவுமே, கவலைப்பட வேண்டியது இல்லைங்கம்மா. நீங்கள் பைரவி வேணும்னு நினைக்கிறேன். பைரவி தான் கேட்டுட்டு இருந்தீங்க. எங்கே காணோம் பைரவி? இங்கே வந்து விளையாட பாருங்க நல்லா. ம் டேய் டேய். ம் டேய் பேட்மேன் விடுறான். இந்த உள்ளே இருக்கிறவங்கள வந்து வெளியே விட்டால் ரொம்ப சண்டை வரும். எல்லாம் இந்த குட்டி ஹீட்டுக்கு வந்திருக்கு 2 3. அதனால் எல்லாம் இதுக்குள்ளே வச்சுருக்கோம் இவங்களை. அருள் குழந்தைமா நன்றிம்மா மிகவும். இங்கே டேய் டேய் ஏ லியோ லியோ இங்கே பெரிய பையனானாலும் இந்த குட்டி பிள்ளைங்கள இது இப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம் விளையாடுறதுக்கு. அதனால தான் இதெல்லாம் நம்ம கட்டி வச்சிடுறதுங்க. சில சமயம் இது 8 வயசு ஆகுதுங்க. கடிக்கவெல்லாம் கடிக்காது, ஆனால் விளையாடுறது வந்து இப்படி. ஏய் இங்கே பாரு, தள்ளிக்குவேன், தள்ளு வாடா. டேய் இங்கே பாரு லியோ, டேய் நீ உள்ளே போயிடுறியா? இரு உன்னை உள்ளே விட்டுறேன். ஆ நீ உள்ள போய். அது ஒரு சில அது வந்து ஒரு சில பப்பிகளை சேர்த்திக்கிறது வந்து இந்த கிருஷ்ணாவையே வந்து நம்ம நான் வெளியில் இருக்கிறப்ப சுற்றிட்டு இருக்கோம். அவங்கள கட்டி இருந்தோம்னா இதை ஃப்ரீயாக விடலாங்க. லியோவை கட்டிட்டோம்னா பிரச்சனை இல்லை. இங்கே வாவே, இரு உன்னை கட்டினாதான் வந்து ஓகே. ம் லியோவை கட்டி வச்சு இனி வந்து இந்த சின்ன குட்டியெல்லாம் கீழே விட்டுடலாம். லியோ மட்டும்தான் அப்படி. டேய் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வாரு. டேய் தள்ளு தள்ளு ஒரு நிமிஷம். டேய் யார் அது? இங்க வா, இங்க வா, வா வா, எந்திர எந்திர. எதுக்குடா இந்த பிள்ளைய மட்டும் எல்லாரும் கடிக்கிறீங்க? சரி நீ அவனை கட்டிட்ட, நீ வெளியே விளையாடு, ஃப்ரீயாக விளையாடு போ. இங்க வேறு, ஏய் பேட்மேன் இங்க வேறு, இங்க வா, இங்க வா, இங்க வாடா. இந்த குட்டி யார் கூடயுமே சேராதுங்கம்மா. கொஞ்சம் கார்த்தி ஹாய் அக்கா, உங்களைத்தான் எதிர்பார்த்தேனக்கா. கார்த்தி, நான் வந்து டெய்லி லைவ் போட முடியாதும்மா. வாரத்தில் 1 நாள் 2 நாள் வந்து போட பார்க்குறேன். ஏன்னா நமக்கு டைமும் இருக்காதுப்பா. ஞாயிற்றுக்கிழமைன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லை. வாரத்தில் 2 நாள் அப்படிங்கிறப்ப பார்க்குறக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். பேசுகிறதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்கும். டெய்லியும் பேசினா என்ன பேச முடியும்? மூச்சு வாங்குது அவங்கள தூக்குனது. ம். சரி, சரி. கிருஷ்ணா. ஐயோ! ஆமாங்க. அது கிருஷ்ணா வந்து ரொம்ப சின்ன பிள்ளை. இங்கே இருங்களேன். கிருஷ்ணா, இது வந்து எங்கடா யாருமே கைக்குள்ள அடங்க மாட்டாங்க. எல்லாம் தனியாக அவங்க பாட்டுக்கு விளையாடணும். பைரவி பார்த்தீங்களா எப்படி விளையாடுதுன்னு? ஏய் டேய்! சேர்றா சேர்றா சேர்றா. ம். மொத்தம் நம்ம வீட்டில் வந்து 23 பேரோ 24 பேரோ இருக்கிறாங்கங்கம்மா. வேறு வழி இல்லை. ஒரு சில பேர்த்த தனியாக தான் விற்கிற மாதிரி வரும். அந்த கூண்டுக்குள்ளே இருப்பான். அந்த ஒருத்தன் இந்த அவனுக்கும் இன்னொருத்தருக்கும் சண்டை வந்துடும். இங்கே வா, இந்த இங்கே வருங்க, சண்டைக்கு போயிருக்கானா? இங்கே வா, இங்கே வா, ஜெட்லி இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இவன் வந்து இது வந்து ஹீட்டுக்கு வந்ததுனால அந்த சரி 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 வா வா, சரி இங்கே வா இங்கே வா. அந்த ஒரு குட்டி ஹீட்டுக்கு வந்திருக்குங்களா? அவன் அந்த ஒயிட்டு வந்து ஆண் நாய். அதுக்கெல்லாம் இன்னும் நம்ம கருத்தடை பண்ணலை. சித்தி தாரணி, ம், இன்னைக்கு தான் பார்க்குறியா? இது என் பொண்ணுங்க. ம். எப்படி தாரணி இருக்கா? அந்த குட்டி கற்பகத்தோட குட்டி நல்லா இருக்கா? அவங்கக்கிட்ட ஒரு 2 குட்டி எடுத்துக்கிட்டா. பெண் குட்டி கேட்டவ யாரு?